நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு நிகழ்ச்சியினூடாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சாக்கடல் அல்லது இறந்த கடல் என்று அழைக்கப்படுகின்ற கடல் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சாக்கடல் அல்லது இறந்த கடல், ஆங்கிலத்தில் Dead sea என்று இந்த கடல் அழைக்கப்படுகிறது. அரபு மொழியில் இதனை பஹருல் மையித், அதாவது இறந்த கடல் என்று இதனை அழைக்கிறார்கள். இந்த கடலானது நான்கு பக்கங்களும் தரையால் சூழப்பட்ட ஒரு கடல் பகுதியாகும். பலஸ்தீனின் மேற்கு கரை பிரதேசம், இஸ்ரேல், ஜோர்தான் ஆகிய நாடுகளை எல்லைகளாக கொண்டு இந்த கடற்பிரதேசம் ஜோர்தான் பிரதேசத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கடலின் முக்கியத்துவங்கள் பற்றியும் இது எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது தொடர்பாகவும் நாம் வரலாற்று ரீதியாக ஆராய்வது அவசியமாகும். நான்கு பக்கங்களும் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு கடல் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை நாம் வரலாற்றினூடாக ஆராய்வது அவசியமாகும். குறிப்பாக இறைவன் காலத்திற்கு காலம் மனித சமூகத்தை வழிகாட்டுவதற்காக ஒவ்வொரு நபிமார்களையும், அதாவது ஒவ்வொரு இறை தூதுவர்களையும் அனுப்பி வைத்திருக்கின்றான். அதன் அடிப்படையில் அனுப்பி வைக்கப்பட்ட முக்கியமான ஒரு இறை தூதரில் ஒருவராக நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கருதப்படுகிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றைய ஜோர்தான் நகரில் வாழ்ந்தார்கள். அதாவது சாக்கடலின் மேற்கு பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற நகருக்கு மத்தியில் வாழ்ந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பகுதி சதும் என்று அழைக்கப்பட்டது. அதாவது இன்றைய ஜோர்தான் பகுதியில் அந்த நகரம் அமைந்திருந்தது. அந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் இயற்கைக்கு முரணான பாவச் செயல்களில் ஈடுபட்டு வந்தார்கள். அதாவது ஆணும் ஆணும் ஒன்று சேர்கின்ற ஓர் இனச்சேர்க்கையில் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்று முஸ்லிம்களின் புனித வேதமான குர்ஆன் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த இயற்கைக்கு முரணான நடவடிக்கையில் இருந்தும் இறைவன் தடை செய்த விடயத்தில் இருந்தும் மக்களை தூரமாகுமாறு கோரி நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் மக்களுக்கு பிரசாரம் செய்தார்கள். குறிப்பாக ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வதற்கு பதிலாக ஆணும் ஆணும் இணைந்து வாழுகின்ற ஒரு சமூகம் அன்றைய காலத்தில் இருந்ததாக அல் குர்ஆன் குறிப்பிட்டிருக்கிறது. இது இயற்கைக்கும் இறைவனுடைய படைப்பின் விதிகளுக்கும் முரணாக அமைந்தமையினால் இந்த விடயத்தை விட்டு விலகியிருக்குமாறு இறைவன் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அவர்களின் மக்களுக்கு உத்தரவிட்டான். ஆனால் அந்த மக்கள் இதனை பாவச் செயலாக கருதவில்லை. குறிப்பாக திறந்த வெளிகளிலும் இந்த பாவச் செயலில் அந்த மக்கள் ஈடுபட்டு வந்தார்கள். இது இயல்பான அன்றாட வாழ்க்கை பழக்கமாக மாறிவிட்டது. இறைவனின் கட்டளைக்கு முரணாக இயற்கைக்கு எதிராக செயற்பட்ட அந்த மக்களை பார்த்து, என்ன கொடுமை, படைப்பினங்களிலேயே இதற்கு முன் எவரும் செய்யாத ஒரு பாவத்தை அல்லவா நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு மனைவிகளாக பெண்களை இறைவன் படைத்திருக்கின்றான். ஆண்களோடு ஆண்கள் சேர்ந்து ஏன் இயற்கைக்கு முரணாக ஏன் இவ்வாறான பாவச் செயலில் ஈடுபடுகிறீர்கள் என்று நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடம் எச்சரிக்கை விடுத்தார்கள். ஆனால் அவர்கள் தன்னுடைய மக்களை எவ்வாறு எச்சரித்தார்கள் என்பது பற்றி முஸ்லிம்களின் புனித வேதமான அல் குர்ஆனின் 29வது அத்தியாயத்தின் 28வது வசனம் இவ்வாறு கூறுகிறது. மேலும் லூத்தை அவர் சமூகத்தவர்கள் இடையே நபியாக அனுப்பி வைத்தோம். அவர் தம் சமூகத்திடம் கூறினார், நிச்சயமாக நீங்கள் உலகத்தாரில் எவருமே உங்களுக்கு முன் செய்திராத மானக்கேடான ஒரு செயலை செய்ய முனைந்து விட்டீர்கள் என்று அல் குர்ஆனின் 29வது அத்தியாயம் 28வது வசனம் கூறுகிறது. அல் குர்ஆனின் 11வது அத்தியாயம் 78வது வசனம் இவ்வாறு கூறுகிறது. அவருடைய சமூகத்தார் அவரிடம் விரைந்தோடி வந்தார்கள். இன்னும் முன்னிருந்தே அவர்கள் தீய செயல்களையே செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நோக்கி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் சமூகத்தவர்களே, இதோ இவர்கள் என் புதல்விகள், இவர்கள் உங்களுக்கு திருமணத்திற்கு பரிசுத்தமானவர்கள். எனவே நீங்கள் அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள். இன்னும் என் விருந்தினர் விஷயத்தில் நீங்கள் என்னை அவமானப்படுத்தாதீர்கள். நல்ல மனிதர் ஒருவர் கூட உங்களில் இல்லையா என்று அவர் கேள்வி கேட்டதாக அல் குர்ஆன் கூறுகிறது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக இறைவன் புறத்திலிருந்து மலக்குமார்கள், அதாவது அவனது வானவர்கள் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக மனித உருவில் வந்தபோது அவர்களிடம் தீய முறையில் நடந்து கொள்வதற்கு எதிர்பார்த்தார்கள். இதனால் தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் பின்வருமாறு கூறுகின்றான். விருந்தினராக வந்த அந்த வானவர்கள் கூறினார்கள், மெய்யாகவே நாம் உம்முடைய இறைவனின் தூதுவர்களாக இருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் உம்மை வந்தடைய முடியாது. எனவே இரவின் ஒரு பகுதி இருக்கும் போதே உம் குடும்பத்தாருடன் இவ்வூரை விட்டு சென்றுவிடும். உம்முடைய மனைவியை தவிர உங்களில் யாரும் திரும்பியும் பார்க்க வேண்டாம். நிச்சயமாக அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து அவளையும் பிடித்துக் கொள்ளும். வேதனை வர அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிக்கப்பட்ட நேரம் விடியற்காலையாகும். விடியற்காலை சமீபித்து விடவில்லையா என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மலக்குமார்களை கொண்டு மேல்தட்டை கீழ்த்தட்டாக புரட்டிவிட்டான். இதனை அல்லாஹு தஆலா மிகவும் கொடுமையான தண்டனையாக கூறுகின்றான். சில வரலாற்று ஆசிரியர்களின் கருத்துக்கு அமைய இந்த ஊரை விடியற்காலை நேரத்தில், அதாவது அதிகாலை நேரத்தில் தரைகீழாக புரட்ட முற்பட்ட போது நாய்கள் குரைத்ததாகவும் அந்த ஊரில் இருந்த சேவல்கள் கூவியதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நிலப்பகுதியில் எந்தவித அசைவும் எந்தவித சலனமும் ஏற்படுவதை அவதானிக்க முடியவில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அந்த ஊர் மக்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. எனவே தண்டனை பற்றி நம் கட்டளை வந்த போது அவ்வூரின் அதன் மேல்தட்டை கீழ்த்தட்டாக்கிவிட்டோம், இன்னும் அதன் மீது சுடப்பட்ட செங்கற்களை மழை போல பொழிய வைத்தோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த பூமி மலக்குமார்களினால் தலைகீழாக புரட்டப்பட்டதை தொடர்ந்து அந்த பிரதேசம் கடலாக மாறியது. இந்த பகுதியையே இஸ்லாத்தின் பார்வையில் நாங்கள் சாக்கடல் என்று அழைக்கின்றோம். இந்த சாக்கடலானது 67 கிலோமீட்டர் நீளமும் 67 கிலோமீட்டர் அகலமும் கொண்டதாகும். இந்த சாக்கடல் பகுதியை பொறுத்தவரைக்கும் இந்த சாக்கடலானது 1960ஆம் ஆண்டு வரை சாக்கடலின் மேற்பகுதியில் உப்புத்தன்மை குறைவாகவும் ஆழமான பகுதிகளுக்கு செல்ல செல்ல உப்புத்தன்மை அதிகமாகவும் காணப்பட்டது. 1975ஆம் ஆண்டளவில் இருந்து சாக்கடலின் மேற்புறத்தில் உப்புத்தன்மை அதிகமாக மாறியது. இந்த நீரில் காணப்படுகின்ற கூடுதலான உப்புத்தன்மை காரணமாக இந்த கடலில் குளிக்கின்ற அல்லது இந்த கடலுக்குள் செல்கின்ற எவரும் கடலில் மூழ்குவதில்லை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். கடலில் சாய்ந்தவாறே புத்தகங்களை படிக்கக்கூடியதாகவும் புத்தகங்களை வாசிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சாக்கடலில் காணப்படுகின்ற கூடுதலான உப்புத்தன்மையினால் இந்த நீரில் மீன்களோ தாவரங்களோ வாழ முடியாத நிலை காணப்படுகிறது. இந்த கடலில் காணப்படுகின்ற ஆக கூடுதலான உப்புச்சரிவு காரணமாக அதில் எந்த உயிரினமும் எந்த மீன் இனங்களும் வாழ்வதில்லை. இதன் காரணமாகவே அந்த கடல் இறந்த கடல் அல்லது சாக்கடல் என்று அழைக்கப்படுவதை நாம் வரலாற்றின் ஊடாக காண்கின்றோம். கடலாக மாற்றப்பட்டிருக்கின்ற இந்த நகரத்தில் வாழ்ந்த மக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் மக்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், இறைவனுக்கு அவர்கள் மாறு செய்தமையினால் அவர்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள் என்பதை ஆதாரமாக காட்டுவதற்காகவே அல்லாஹு தஆலா இவ்வாறான இடங்களை இன்று வரை பாதுகாத்து வைத்திருக்கின்றான் என்பது அறிஞர்களின் கருத்தாகும்.